கன்னியாகுமரியில் நடைபெற்ற வந்தே பாரத் அறிமுக நிகழ்ச்சியில் Congress மற்றும் பாஜகவினர் மாறி மாறி கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாகர்கோவில் முதல் சென்னை வரை செல்லும் புதிய வந்தே பாரத் ரயிலை பிரதமர் மோடி கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த ரயிலை வரவேற்க ரயில்வே துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் Congress மற்றும் பாஜகவினர் கலந்து கொண்டுள்ளனர். இருதரப்பும் ஒரே நேரத்தில் கூடியுள்ளதால் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் விதமாக போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் கூட்டத்தில் வந்தே பாரத் ரயிலை Congress எம்பி விஜய் வசந்த் முயற்சியால் கொண்டு வரப்பட்டது என Congress கட்சியினரும், இது மோடி பரிசாக மக்களுக்கு வழங்கியது என்று பாஜகவினரும் கூறியதால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் நிகழ்ச்சி தொடக்க விழாவில் முன்வரிசையில் யார் நிற்பது என்ற போட்டா போட்டியும் தொடங்கியது. இருவரும் மாறி மாறி கோஷங்களை எழுப்பிய நிலையில் போலீசார் அவர்களை சமாதானம் செய்தனர். இருப்பினும் இருவரும் மாறி மாறி ராகுல் மற்றும் மோடி என கத்திக்கொண்டு நிகழ்ச்சியை தொடங்க விடாமல் இடையூறு செய்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அனைவரையும் அமைதி காக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் அமைதியாக இருக்கையில் அமர பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.